ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத ராசி பலன் சொல்கிறோம் அதுக்கு முன்னாடி புது பலன்கள் சொல்லக்கூடிய வழக்கமாக நடைமுறையில் இருந்து வருது அப்போ தான் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விரும்புவீங்க அந்த பொது பலன் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்களை சொல்ல போகிறோம் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாயக நினைக்கிறேன் ஓம் குரு பியோனம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாக வித்மிகை சாந்தரூபாகிய தெய்மிகை தன்னோ சந்திரசேகர பிரசோதியார் என்னோட ஆத்மத தெய்வம் மகா காளி வணக்கிறேன் ஓம் காளிகாசாய மசான வாசின்ன தெய்மிகை தன்னோ அகோர பிரஜோதியார் செப்டம்பர் மாதம் நவகிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபத்தில் குரு இருக்கார் மிதனத்தில் செவ்வாய் இருக்காங்க கடகத்தில் சந்திரன் சிம்மத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க கண்ணியில் கேதுவும் சுக்கரனும் கும்பத்தில் சனி வக்ரமாக இருக்கார் மீனத்தில் ராகு இருக்காங்க இந்த வகையில் பொழுது செவ்வாய் மாறியிருக்கு குருவுடன் சேர்ந்த செவ்வாய் மிதன ராசிக்கு மாறியிருக்கு அதே போல் சூரியனோட புதனும் கேதுவோட சுக்கரனும் இணைஞ்சிருக்கு இதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த காலகட்டங்களிலே நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இரண்டுமே சரிசவமாக இருக்கும் அப்படிப்பட்ட மாதமாக தான் இந்த செப்டம்பர் மாதம் போகுது பெரும்பாலும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய இயற்கை சீற்றங்கள் அழிவுகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கு இது பின்னோக்கே பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் அந்த வகையில் இப்போ பார்க்கும் பொழுது அந்த செவ்வாயாகப்பட்ட நெருப்புக்கோள் சூரியனும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க செவ்வாயும் நெருப்புக்கோள் தான் சொல்லுவாங்க அந்த செவ்வாய் காற்று ராசி என்று சொல்லக்கூடிய மிதன ராசியிலே இருக்கிறார் அப்படி பார்க்கும் பொழுது நெருப்புக்கு என்ன காற்று இருந்தால் இன்னும் அதிகமாக நெருப்பு வீசப்படும் இப்போ நெருப்பு அணுகி போச்சுன்னா நெருப்பு அணிகிற மாதிரி என்ன பண்ணுறோம் நம்ம காற்று உண்டாக்கி அதை எரிய வைக்கிறோம் ஓமத்தில் பல வகை நெருப்பு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம் அடுப்பு பற்ற வைக்கும்போது அந்த காலெலாம் கரிக அடுப்பு தான் இருந்தது அந்த வகையில் இப்பொழுது தீயால் ஏற்படும் கண்டங்கள் அதிகமாக இருக்கும் காற்றால் ஏற்படும் கூடிய புயல் மழை வெள்ளம் தீயால் ஏற்படக்கூடிய கண்டங்கள் தீ விபத்துக்கள் இதெல்லாமே அதிகமாக போகுது அது இல்லாமல் சூரியனும் உதவும் சேர்ந்து யோகத்தை கொடுக்குறாங்க இதுவும் கடகத்தில் இருக்கு அது நல்ல விஷயந்தான் அப்போது இதனால் வரைக்கும் இருந்த ஒன்றுமே நம்மளுக்கு வேணாம் நம்ம அந்த வம்பு அப்படின்னு இருந்த ஒரு ஆன்மீக பெரியோர்கள் அறிவை சார்ந்தவர்கள் சான்றோர்கள் எல்லோருமே இப்போ முன்னுக்கு வருவாங்க ஏன்னா நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு நிறைய பெருகிடுச்சு இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க இளம் பெண்கள் சிறுமிகள்லேருந்து இருந்து இளம் பெண்கள் இருந்து வயதான மூதாட்டிகள் கூட பாதிக்கப்படுறாங்க அதனால் இந்த இதனால் இது எதனால் ஏற்படுகிறது என்று பார்த்தால் நான் முன்னுமே சொல்லியிருந்தேன் சுக்கரன் வந்து நீசப்பட்டு கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார் கேதுவுடன் சேர்ந்து ராகுவால் பார்க்கப்படுகிறார் இது இருக்கும்பொழுது சுக்கரனுடைய தன்மை தான் இந்த சம்பந்தப்பட்ட பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பெண்களுக்கு பா பாதிப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது கேது வந்து கூட இருக்கிறனால அது கெடுத்து கொண்டே தான் இருப்பார் அப்போது இந்த காலகட்டங்களில் நிறைய கற்பழிப்புகள் ஏற்படும் பெண்கள் பாதிக்கப்படுவார்கள் பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும் கலவு பொருட்கள் இதனால் கூட பாதிப்பு இல்லாமல் பெண்கள் மது மாது சூது சொல்கிறோம் இல்லையா அதில் அந்த மாது அப்படின்ற பெண் வகையிலேயே பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் இது உள்ளூர் வெளிநாடு எல்லா இடத்துலையுமே நடக்கும் வெளியூர் வெளிநாடு இது மாதிரி எல்லாமே நம்ம கேட்டுன்னு தான் இருக்க போகிறோம் இப்போ கேட்டு தான் இருக்கோம் இன்னும் அதிகமாக தான் போகுது இந்த காலகட்டங்கள் அப்படி தான் இருக்க போகுது அப்போது என்ன பண்ணணும் அறிவு சார்ந்த பெரியவர்கள் இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும் அரசாங்கம் தீர்வு கொடுக்கணும் நீதிமன்றம் இதுக்கு வந்து தாமாக முன்வந்து விசாரித்து நீ தீர்ப்பு வழங்கணும் நல்ல தீர்ப்பு வழங்கணும் சட்ட திருத்தங்கள் கண்டிப்பாக வேண்டும் அப்பொழுது தான் பாதிக்கப்படும் பெண்களுடைய இந்த அவலநிலை மாறும் இது பொதுவான கருத்தாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கு மக்கள் இப்படி தான் விரும்புகிறாங்க எதிர்பார்க்குறாங்க அதை தான் நான் சொல்லியிருக்கேன் அப்போது இது மாதிரி இந்த ப பொது பலனெலாம் நடக்கப்போகுது இது இல்லாமல் அந்த சனியாகப்பட்ட வக்கர வற்றிருக்கிறனாலையும் அவருடைய விஷுணு அதிகமாக இருக்கிறனாலையும் காற்று சம்பந்தப்பட்டது நீர் சம்பந்தப்பட்டது இதெல்லாமே கூட நிறைய வரத்துக்கு இருக்கு கடல் நீர் உள்வாங்கும் உள்வாங்கினால என்ன அந்த மாதிரி ஒரு சுனாமி ஏற்கனவே சுனாமி வரும்போது இந்த மாதிரி தான் உள்வாங்குச்சு நிலநடுக்கம் சுனாமி போன்ற ஆபத்துகள் ஏற்படக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதிரி இருக்கப் போகிறது நிலச்சரிவுகள் மீண்டும் ஏற்பட போகும் வந்துட்டால் நிலச்சரிவு ஏற்படும் ஆகக்கூடி இயற்கை சீற்றங்கள் அழிவுகள் ஏற்படப் போகிறது எதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அது இல்லாமல் எங்களோட ஒற்றுமையாக இருக்கணும் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் செய்யக்கூடாது நல்லது மட்டும் திரு செயல்படுத்தணும் நல்லவங்களோட பழகணும் தீய நட்பு கண்டிப்பாக கேடு விளைவிப்போம் நம்ம தீய நட்போடு இருந்தோம்னா அவங்க மாட்டிக்கும் போது நம்மளும் தான் மாட்டிப்போம் அங்கே விசாரணையில் வரும்போது அவரோட யார் இருந்தாங்கலாம் பார்ப்பாங்க பார்த்தா அப்போ நீங்களும் தான் நீங்கள் ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டிங்க இருந்தாலும் நீங்களும் அந்த வம்பியிலை மாட்டிக்கொண்டு சிறை செல்ல நேரிடும் அதனால் நட்பை அறவே விளக்குவது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இதனால் வந்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு உக்கரமான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு பரமேஸ்வரி வாராகி அம்மன் காளி பெரும்பாலும் காளி வழிபடுறது ரொம்ப விசேஷம் இந்த நாளில் காளியை வழிபட்டால் எல்லோரும் மக்கள் வென்றும் ஒன்று சேர்ந்து காளிக்கு வழிபாடு நடத்தி அந்த காளிக்கு தேவையான முறைகள் நடைமுறைகள் காளிக்கு தேவையான நெய்தேவம் செய்து அவளுக்கு அவ கொண்டாடி மகிழ்ந்தால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம் அப்போது பெண்களுடைய கை ஓங்கி வரும் ஆண்களுடைய இது மட்டுப்படும் காளி ஒருத்தியால் மட்டும்தான் முடியும் இது நான் காளி உபாசகர்களால் சொல்ல முடியும் அப்பேற்பட்ட சிவனையே தன்னுடைய காலில் போட்டு மிதித்து தன்னுடைய கோபத்தை நிலைநாட்டிய கோவில் காளி அப்போது இப்போது ஏற்பட்டிருந்த பிரச்சனைக்கு காளிதை வழிபாடு ரொம்ப ஓந்துன்னு சொல்லி இந்த பொது பழங்களை இத்துடன் நிறைவு செய்து அடுத்ததாக பன்னிரெண்டு ராசிகளுடைய பலனை இப்போ பார்க்க போகிறோம் அன்பு நேயர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான செப்டம்பர் மாத பழங்கள் தான் சொல்லிட்டு வர்றது அந்த வகையில் இப்போது கடகராசிக்காரன் சொல்ல கடகராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி சந்தோஷமான மனநிலை கொடுக்கல் வாங்கலை பிரச்சனைலாம் தீர்ந்துருக்கும் இப்போ உள்ள காலகட்டமும் தீரப்போகுது கடன்கள் இருந்தாலும் மட்டுப்படும் யாரும் தொல்லை பண்ண மாட்டாங்க நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்கலாம் கடன் கொடு வாங்கியிருப்பீங்க ஆனால் அது கேட்டு தொல்லை பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி கிரகணிகள் தான் இப்போ உங்களுக்கு இருக்குது ஆனால் நீங்கள் கொடுத்துருவீங்கன்ற நம்பிக்கை அவங்களுக்கும் உண்டு உங்களுக்கும் அந்த தொல்லைகள் அதிகமாக வராது குடும்பத்தில் நல்ல பொறுப்புகள் வந்து கூடும் உங்களுக்கு கணவன் மனைக்குள்ளே அன்பனி ஏற்படும் குழந்தைகள் வகையில் ஏற்றம் ஏற்படணும் அவங்களுடைய முன்னேற்றங்கள் உங்களுக்கு பாராட்டு பரிசெல்லாம் கிடைக்கும் அவங்களுக்கு முன்னேற்றத்தால் அதெல்லாம் நீங்கள் கே பார்த்து சந்தோஷப்படுவீங்க அப்படி தான் நடக்க போகுது இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கும் போதே உங்கள் ராசியிலே சந்திரன் இருக்கிறார் ராசி அதிபதி ராசியில் இருக்கிறது ரொம்ப நல்ல விசேஷம் எப்படி லக்னாதிபதி லக்னத்தில் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லுமோ அதே மாதிரி ராசியாதிபதி அதிபதி ராசியில் இருக்கிறது நல்லது அப்படி தான் அந்த மாதம் உங்களுக்கு தொடங்குது அப்போ எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் கண்டிப்பாக நல்லது நடக்கும் இதே கடகராசி பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் அவங்களுடைய ஏற்றம் முன்னேற்றம் எல்லாமே நடக்கும் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கிறது அவங்களுடைய திறமைகளில் வெளிப்படுறது எல்லாமே நடக்கப்போகுது பெண்கள் கை தான் இருக்கும் இந்த காலகட்டங்களில் அது மூலியமாக நல்ல விஷயம் நடக்கும் ஆண்களை அவங்களோட அனுசரித்து போனால் இன்னும் நல்ல விஷயமாக நடக்க போகுது இல்லாமல் இரண்டாம் இடத்திலே ராசியிலே சூரியனும் புதனும் சேர்ந்துருக்காங்க யோகத்தை கொடுக்குறாங்க புதன் ஆதித்ய யோகம் இதுவும் இந்த கடகராசிக்கு ரொம்ப விசேஷந்தான் அப்போ தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கிறது தனகாரகன் சொல்கிற விட தனஸ்தானாதிபதி அவர் தான் சூரியன் உங்கள் கடகராசிக்கு தனஸ்தானாதிபதி அவர் தனஸ்தானத்தில் இருக்கார் கூட பத்தாவதுக்கு புதன் வேறு இருக்கார் புதன் வந்து உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவர் தான் அதனால் சூரியனுடைய சேர்ந்து யோகத்தை கொடுக்கறனால நல்ல பல வழிகளில் பணம் பற்றி தேர்ந்துடும் கெட்டதுலாம் பணம் கிடைக்கும் எல்லாம் வந்துடும் ஏதோ ஒரு வேலையை செய்யணும்னா முடிச்சிருவீங்க பிளான் போட்டு பண்ணுவீங்க கடகராசி காலங்கள் இதுதான் போகுது செப்டம்பர் மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் திட்டமிட்டபடி தான் உங்கள் வாழ்க்கை நடக்கும் கண்டிப்பாக நடக்கும் அப்போது ஒரு விஷயம் முடிச்சுடுவீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் முடிச்சுட்டு முடிச்சு சந்தோஷப்படுவீங்க மனசு நாலு இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க சுற்றுலா போயிட்டு வருவீங்க ஆன்மீக சுற்றுலா இன்ப சுற்றுலா இப்படிலாம் போயிட்டு வருவீங்க நிறைய சுபநீச்சலில் கலந்துப்பீங்க சந்தோஷமாக இருப்பீங்க இருந்தாலும் இவ்வளோ சந்தோஷம் சொல்லும் போது நல்லது சொல்லும் போது கெட்டதுன்னு சொல்லிதான் ஆகணும் கெட்ட பழக்கங்கள் உள்ளவங்களோட பழகிறது பழகிறது பழகாமல் இருந்தால் நல்லது அப்படி பழகிட்டிங்கன்னா அவங்களோட அளவோடு நல்லது ஏனென்றால் பெண்கள் விஷயத்திலே அவர்கள் தப்பிச்சுப்பாங்க அவங்கள மாட்டி விட்ருவாங்க உங்களுக்கு கெட்ட பேர் அவ பேர் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலமாக இது அமைஞ்சிருக்கு அப்போ கடகராசிக்காரங்க பெண்கள் விஷயத்திலே கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும் கரெக்டாக பேசணும் கரெக்டாக இருந்துக்கணும் அவ்வளோதான் இரட்டை பேசுகிறது பேசுறது உடம்பாக பேசுறது பார்க்கும் பார்வை பேசும் பேச்சு எல்லாமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்போ நீங்கள் கண்டிப்பாக அதில் இருந்து தப்பிச்சி வந்துடுவீங்க ஏன்னா அப்படி உள்ள காலகட்டங்கள் இருக்கும்போது நம்ம அது கொஞ்சம் தகுந்த மாதிரி உஷாராக இருக்கணும் ஏற்கனவே நீங்கள் இறக்கமும் சுபாவம் உள்ளவங்க எல்லாேருக்கும் உதவி பண்ணக்கூடியவங்க அப்படி இருக்கவங்க ஒம்புத்தவங்கள போய் மாட்டிக்கூடான்னு இருக்காது அப்படி சொல்லிட்டு வரேன் அப்போது ஏதோ ஒரு வகையில் மாட்டிப்பீங்க அப்போது கெட்ட பழக்கங்கள்லேருந்து நீங்கள் விளைப்பட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை ஆன்மீக முன்னேற்றம் தேவைப்படும் தெய்வ வழிபாடு வீட்டை பாருங்கள் உங்களுக்கு தேவையானது செய்யுங்க அவங்க நல்ல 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 நண்பர்கள் நல்ல உறவுகள் இருப்பாங்க அவங்களோட பழகிட்டு வாங்க அவங்களுக்கு தேவையானது செய்வேங்க பெரும்பாலும் கூட யாராவது நீங்கள் வச்சுக்கிறது நல்லது அது வந்து உங்களுக்கு ஒரு நான் இருந்தேன் அவர் கூட அப்படின்னு சொல்லுவாங்க சாட்சி நான் சாட்சி அப்படின்வாங்க அது மாதிரி தனியாக எங்கேயும் செல்லாமல் தனியாக எங்கேயும் போகாமல் கவனமாக இருந்து பார்த்துங்க இதை நான் இந்த பதிவில் சொல்லி அவங்க கடகராசிக்காரங்க இந்த மாத காலகட்டத்துக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா மனைவி அழிவு மூலியமாகவோ கணவன் அழிவு மூலமாகவோ ஆனந்தால் பின்னந்தலோ உதவிகள் கிடைக்கும் கண்டிப்பாக உதவிகள் கிடைக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும் குடும்பத்தாரோடு வெளியே போய்ட்டு வருவீங்க சந்தோஷமாக இருப்பீங்க இதெல்லாமே நடக்கும் அடிக்கடி பயணங்கள் செஞ்ச மாதிரி இருப்பீங்க அதனால் நல்ல பலன் கிடைக்கும் வெளியூர் வெளிநாடு வாசம் கிடைக்கும் வெளிநாடு தொடர்பு கிடைக்கும் இந்த நாட்டுக்கு போய்ட்டு வந்தால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க அது கண்டிப்பாக போய்ட்டு வருவீங்க அதெல்லாமே நடக்கும் இது மாதிரிலாம் இருக்கும் மதிப்பு மரியாதை வரும் அரசியல் சினிமாவில் இருக்கவங்களாம் நல்ல வாய்ப்புகள் வரும் எது எப்படி இருந்தாலும் அடுத்த ஒரு பற்றி விமர்சனம் பண்ணும்போதோ கெட்ட பழக்கங்களோட பழகும் போதோ பெண்கள் விஷயத்தில் பழகும் போதோ கவனமாக இருக்கிறது நல்லது சொல்லப்பட்டிருக்கு இது மாதிரி பண்ணிட்டு வந்தாலே இந்த காலக்கட்டத்தில் கடந்து வந்துடலாம் அதுக்கு நீங்கள் கவனமாக கோயில் போய்ட்டு வருது இறைசந்தனோடு இருக்குது தியானம் செய்வது பூஜைகள் பல செய்வது உங்களுடைய வேலையில் ஈடுபாடு பண்ணுறது கவனம் கொள்வது இன்னும் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்ததுனாலே நீங்கள் உங்களுடைய மன மாற்றத்தினால உங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெறும் இது மாதிரிலாம் பண்ணலாம் இது இல்லாமல் நீங்கள் இறைப்பரிகாரங்களும் பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் சந்திரன் தான் ராசியம் ராசியாதிபதி அப்போ அம்மன் வழிபாடு ரொம்ப வந்தது காமாட்சி அம்மன் வழிபாடலாம் ராஜராஜேஸ்வரி வாராகி வாராகிலாம் ரொம்ப சமீபகாலமாக நல்லா பேர் பெற்று விளங்கக்கூடிய தெய்வமாக இருக்காங்க அவங்க பெரும்பாலும் கடகராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை வழிபடுறது அவ்வளோ விசேஷம் நல்லது அது மாதிரி வழிபட்டு வரலாம் காளிதெய்வி வழிபட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே அவங்களுடைய அருள் கிடைச்சி கண்டிப்பாக எப்போ எப்படி பிரச்சனைலேருந்து வெளியே வந்துடுவீங்க எப்படி இருந்தாலும் கவனமாக இருந்து நம்ம பார்த்துக்கிறது நல்லதுன்னு சொல்கிறேன் அது இல்லாமல் உடம்பு மருத்துவ பரிசுகளையும் செஞ்சுக்கணும் சின்னதாக வந்து பெருசாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ஆரம்பத்துலேயே நம்ம கவனித்து பண்ணோம்னா அதுலேருந்து தப்பிச்சு வந்துடலாம் இல்லாமல் சனியுடைய வக்ர பயிற்சியால் உங்களுக்கு நன்மை தான் நடக்கப்போகுது கூட்டு முயற்சியால் எல்லாம் ஜெயமாக இருக்கும் இருந்தாலும் பங்குதாரர்களுடைய பழகும் போதும் அவங்க அவங்களும் கொடுக்கணும் கொடுக்க வேண்டியது கொடுத்துடணும் ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது சரிசமமாக பங்கிட்டு பிரித்து நடந்துக்கணும் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்திங்கன்னா பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் போயிடும் நல்ல விஷயம் தான் நடக்கும் புதிய சிந்தனை உருவாகும் வியாபாரத்தில் புதிய கிளை தொடங்கலாம் இருந்தாலும் அகலக்கால் வைக்கக்கூடாது அதுதான் இந்த கடகராசிக்கார சொல்லக்கூடியது கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம் ஒரு படிக்கட்டு ஏறணும்னா அடுத்த படிக்கட்டு ஏறணும் திருப்பி ரெண்டாவது இண்டாகும் படிக்கட்டு ஏற போனீங்கன்னா ஆகும் ஸ்லிப்பாகி கீழே எழுந்துருன்னு தெரியும் அதனால்தான் அப்படி சொல்லியிருக்கேன் ஒவ்வொரு படிக்கட்டாக நீங்கள் ஏறி போகலாம் அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை அதனால் அடிமேல் அடி வைத்து போனால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அதனால் கவனமாக வந்து பண்ணணும் தான பண்ணும்போது பார்க்கும்போது உங்களுக்கு விதவைகள் கணவனால் கைவிடப்பட்டவர்கள் திருநங்கைகள் இவங்களெல்லாம் உதவி வத்தாசு பண்ணிட்டு வரலாம் இது இல்லாமல் நோய் போய்பற்றவங்களுக்கு உதவி வத்தாசு பண்ண வரலாம் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து அவங்களுக்கு பண்ணிட்டு வரலாம் ஏழை எழுவது பண்ணலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் பெரும்பாலும் நீங்கள் செய்யக்கூடியவங்க தான் இருந்தாலும் இந்த கால காலக்கட்டங்களாம் நிறைய செய்யணும் நிறைய தான பண்ணும்போது நம்மளுக்கு கர்மா அதிகமாக குறைஞ்சி நம்மளுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும் இது நிதர்சனமான ஒன்று இது நிறைய பேர் சொல்லி பண்ணி அவங்க அனுபவிச்சுருக்காங்க அதனால் தான் இதை சொல்லிவிட்டு வரேன் இதெல்லாம் நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம் எது எப்படி இருந்தாலும் கவனமாக இருப்பது ஒரு விஷயத்தில் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன் நான் சொல்லக்கூடிய இந்த இறைப்பறிகள் தான் ஒன்று பண்ணிட்டு வந்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க இது இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக நீர்நிலை சார்ந்த பக்கத்தில் இருக்கிற தெய்வங்களை வழிபட்டு வரணும் அப்புறம் ரொம்ப விசேஷம் நீரில் இருக்கிற ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்துட்டு வரலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க உங்களுக்கு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாத்தையுமே வழிபட்டு வரலாம் பெரும்பாலும் குல தெய்வத்தை வந்து முன்னிறுத்தி வழிபட்டு வர்றது இடராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக சொல்லப்பட்டிருக்கு அதில் பெண் தெய்வமாக இருந்தால் இன்னும் ரொம்ப விசேஷமாக இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இந்த செப்டம்பர் மாத பழங்கள் வரை பார்க்கும்பொழுது எதிலும் கவனத்தோடு செயல்படுவது தான் நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அதனால் நீங்கள் மீண்டு வந்துடுவீங்க உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி கிரகங்கள் தான் இருக்குது பெரும்பாலும் உங்களுக்கு அந்த குரு பதினொன்றில் இருக்கிறனால அவர் மூலியமாக நல்ல விஷயம் தான் போகுது எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது கண்டிப்பாக தீந்துரும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எல்லா நாளும் போயிட்டு வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்